liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நிதி பகிர்வு விஷயத்தில் ஒன்றிய அரசு பாரபட்சம் காட்டுது அப்படின்னு முதலமைச்சர் mkstalin அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. கேரள மக்கள், அதாவது கேரள முதல்வர் டெல்லியில் போய் போராடும் நிலை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணிட்டு இருந்தார். அது மட்டுமல்ல, காங்கிரஸ் சார்பில் கர்நாடகா சித்தாராமையா போராட்டத்தை அறிவித்து அவர் போராட்டம் நடத்தினார். தொடர்ந்து மாநில அரசுகளுக்கு ஒன்றிய அரசு நிதி பகிர்வு சரியாக பங்கிட்டு வழங்காததை கண்டித்து இந்த மாதிரி போராட்டங்கள் நடக்குது இல்லை, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த போராட்டங்கள் நடப்பது ஒரு புறம் இருந்தாலும், கர்நாடக மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் dksivakumar அவர்களினுடைய சகோதரர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் ஒரு செய்தியை பேசியிருக்கிறார். அது மிக முக்கியமான குரலாக நான் பார்க்கிறேன். இதுவரை தமிழ்நாட்டிலிருந்து மட்டுமே ஒலித்து வந்த குரல் இப்போது கர்நாடகாவில் ஒலிக்கிறது. தென்னிந்தியா எதற்காக இந்தியாவோடு இருக்க வேண்டும் என்கின்ற ரீதியில் ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். இது கர்நாடகத்தின் குரல் என்று மட்டும் நான் அதை பார்க்கவில்லை. மாறாக காங்கிரஸ் கட்சியிலிருந்தே இப்படி ஒரு குரல் எழும்பியிருக்கிறது. ஒருமைப்பாட்டுக்காக உழைத்த இயக்கம், இப்போதும் இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்கிற இயக்கமே எங்களை தனியாக பிரித்து விட்டால் என்ன, எதற்காக உங்களுக்கு நாங்கள் வரியை வாரி தந்துவிட்டு உங்களிடத்திலே யாசகம் கேட்கிற நிலைமையை எங்களுக்கு உருவாக்கி இருக்கிறீர்களே என்று அவர்கள் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்விதான் இப்போது இந்திய துணைக்கண்டத்தின் பிரதானமான பேசு பொருளாக மாறி இருக்கிற கேள்வி. சுமார் 4,30,000 கோடி நிதி வருவாயிலிருந்து கர்நாடகாவின் மூலமாக ஒன்றிய அரசு பெறுகிறது. 4,30,000 கோடி. ஆனால் அவர்களுக்கு திருப்பி தருகிற தொகை என்பது வெறும் 50,257 கோடி ரூபாயாக இருக்கிறது என்பதுதான் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நேரடி வரியாக இவ்வளவு தொகையை பெற்றுக்கொண்டு வெறும் 50,000 சொச்சம் கோடியை மட்டும் எங்களுக்கு ஒதுக்குகிறீர்கள் என்று சொன்னால் எங்கள் மாநிலத்தை நசுக்குகிற நடவடிக்கை இல்லையா என்று அவர் கேள்வி எழுப்புகிறார். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓரளவுக்கு வாக்கு பெற்று தரக்கூடிய இடம் என்று சொன்னால் தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஆதார சுருதி கர்நாடகா தான். இப்போது கர்நாடகத்திலும் பாரதிய ஜனதா கட்சி அதல பாதாளத்துக்கு செல்லக்கூடிய வேலையை பாரதிய ஜனதா கட்சியே செய்து விட்டது, காங்கிரஸ் செய்தது என்று நான் சொல்ல மாட்டேன். காரணம், காங்கிரஸ் எதிர் அரசியலை செய்ய வேண்டிய நிலையிலிருந்து கொஞ்சம் ஒதுங்கித்தான் இருக்கிறார்கள் என்பதுதான் இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டு. பாரதிய ஜனதா கட்சியே தனக்குத்தானே குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறது தன்னுடைய கட்சியை, தன்னுடைய வாக்கு வங்கியை என்றுதான் நான் பார்க்கிறேன். அதுல சித்தராமையா சொல்லியிருக்கிற மிக முக்கியமான செய்தி, பத்ரா மேலணை திட்டத்துக்கு கடந்த நிதியாண்டிலேயே 5300 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கினார்கள். ஆனால் அந்த 5300 கோடி ரூபாயில் ஒரு ரூபாய் கூட இதுவரை மாநிலத்துக்கு கிடைக்கப்பெறவில்லை என்று சொல்கிறார். நீராதார பிரச்சனைகளில், வாழ்வாதார பிரச்சனைகளில் கர்நாடகம் எப்போதுமே கன்னடர்கள் ஒரு உணர்ச்சி வயப்பட்ட கூட்டமாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உணர்ச்சி வயப்பட்ட கூட்டத்தை அவர்கள் இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக திருப்பி விட்டார்கள் பாரதிய ஜனதா கட்சியினரே என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய தேர்தலினுடைய சினாரியோவாக நான் பார்க்கிறேன். இன்னொன்று, முதலமைச்சர் நேற்றைக்கு முன்தினமே ஒரு கடிதம் எழுதி கேரள முதலமைச்சருக்கு அனுப்பியிருந்தார். அதுல அவர் சொல்லி இருந்த மிக முக்கியமான செய்தி, நிதி நிர்வாகத்தில் மறைமுக கட்டுப்பாடுகளை ஒன்றிய அரசு விதிக்கிறது. நிதி நிர்வாகத்தை பொறுத்தவரை சட்டப்பேரவைக்குத்தான் முழு அதிகாரம். லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தான் authorised body for the management of financial sector. மாநிலத்தை பொறுத்தவரையிலே அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை என்பதுதான் பிரதானமாக முதலமைச்சர்கள் சொல்லக்கூடிய செய்தி. ஹேமந்த் சோரனும் இந்த செய்தியை தான் சொன்னார். மம்தா பானர்ஜியும் கடந்த காலத்தில் இதே செய்தியை தான் பேசினார். எல்லா முதலமைச்சர்களும் இதைத்தான் சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நிதி நிர்வாகத்தை பொறுத்தவரை மாநில அரசுக்குத்தான் உச்சபட்ச அதிகாரம் இருக்க வேண்டும். மாநில அரசு தான் நிதியை பகிர்ந்து எந்த திட்டங்களுக்கு எவ்வளவு செலவு செய்ய வேண்டும், எந்த திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும், எந்த திட்டத்தை கிடப்பில் வைத்திருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்யும். ஏனால் மாநில அரசுக்கு மட்டும்தான் மாநிலத்தினுடைய நன்மை என்ன, தீமை என்ன என்பது தெரியும். எதை உடனடியாக செய்ய வேண்டும், எதை காலம் தாழ்த்தி செய்ய வேண்டும் என்பது தெரியும். ஆனால் நிதி நிர்வாகத்தில் நேரடியாக ஒன்றிய அரசு தலையிட்டது என்பது பினராயி விஜயனுடைய குற்றச்சாட்டு. அதிலும் குறிப்பாக pinarayiviyan ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொன்னார். கொரோனாவுக்கு பிறகு நிதி ஆதாரம் என்பது எதுவுமே இல்லாமல் கேரளத்தில் போய்விட்டது. நாங்கள் தன்னியல்பாக எங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் கடன் பெறுவதற்கு முயற்சி செய்தால் ஆர்டிகல் 293 பயன்படுத்தி அதற்கு தடை விதிக்கிறார்கள். 293 ஆர்டிகலின் படி ஒன்றிய அரசினுடைய ஒப்புதல் இல்லாமல் மாநிலங்கள் கடன் பெறவே முடியாது. நிர்மலா சீதாராமன் அம்மையார் உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். ஏறக்குறைய ஒரு 10 நாட்களுக்கு முன்பு இவ்வளவு கோடி ரூபாய் நாங்கள் வட்டி இல்லாத கடனாக பெற்று தந்தோம் என்று சொன்னார். இது ஒரு ஒன்றிய அரசினுடைய வேலை அல்ல. நீங்க பேங்க் நடத்தல, நீங்க மார்வாடி கிடையாது, நீங்க புரோக்கர் வேலை செய்யல, நீங்க ஒன்றிய அரசு, நீங்கள் தான் நிதியை பெற்று தர வேண்டுமே தவிர கடன் பெற்று தந்தேன் என்று சொல்வது எந்த வகையிலும் சரியல்ல. இப்ப அந்த விஷயத்தோடு நாம் ஒட்டி பார்த்தோம் என்று சொன்னா, இப்ப pinarayiviyan சொல்கிறாரே, நீங்கள் கடனை வட்டி இல்லாமல் 50 ஆண்டுகளுக்கு வாங்கி தந்ததாக தமிழ்நாட்டில் வந்து பேசினீர்கள். ஆனால் கேரளாவில் இப்போது என்ன நிலைமை? கடன் வாங்குவதற்கு கூட ஒன்றிய அரசு தடை விதிக்கிறது, எங்களை தன்னியல்பாக இயங்க விடாமல் தடுக்கிறது என்பதுதானே இருக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டு. இங்கே தமிழ்நாட்டிலும் அதே பிரச்சனை நீடிக்கிறது. எல்லா முதலமைச்சர்களுக்கும் ஏன் நெருக்கடி என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். இந்த மின் பகிர்மானத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுல தமிழ்நாட்டிற்கு மின் பகிர்மான கழகங்களுக்கு தர வேண்டிய கடன் என்பது நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகிறது. எதனால் இந்த பிரச்சனை வருகிறது என்று சொன்னால், ஒன்றிய அரசு முழுமையாக நிதியை ஒதுக்காததனுடைய விளைவு. நமக்கு தர வேண்டிய GST நிலுவைத் தொகைகளையே பல ஆண்டு காலமாக போராடி பெற வேண்டும் என்கின்ற நிலைமைதான் இப்போது வரை நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இரண்டாவது, மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகள் இன்னும் துவக்கவே இல்லை, ஒரு ரூபாய் கூட தரவே இல்லை ஒன்றிய அரசு. இது ஒரு பிரதானமான குற்றச்சாட்டு. எதற்காக நீங்கள் இந்த நிதியெல்லாம் ஹோல்டு பண்ணி வைக்கிறீங்க? வித் ஹோல்டுல போக வேண்டிய நடவடிக்கைக்கு என்ன காரணம் நிதி அமைச்சகம் சொல்கிறது? இப்போது கூட பட்ஜெட் தாக்கல் செய்தார்களே, அது குறித்து ஏதாவது பேசினார்களா?
இரு தினங்களுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் அண்ணன் TR Balu கேள்வி எழுப்பினார். ஸ்டெப் மதர் ஆட்டிடியூட்ல நடந்துக்குது ஒன்றிய அரசு, ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஒன்றிய அரசு நடந்து கொள்கிறது என்று சொன்னதற்கு உங்களுக்கு கோபம் வருகிறது. நீங்கள் அதுபடித்தானே நடந்து கொண்டிருக்கிறீர்கள். ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்டிலிருந்து பணத்தை எடுத்துக்கன்னு சொல்வதற்கு ஒன்றிய அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? ஒன்றிய அரசு தர வேண்டிய நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்ட் ஏன் இன்னும் ஒரு ரூபாய் கூட வந்து சேரல என்று கேட்கிறார்கள். அதற்கெல்லாம் பதில் இல்லை. ஆகவே ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றிலும் நிதி ஆதாரங்களை பெருக்குவதற்கு வாய்ப்புகள் தருவதில்லை. கடன் பெறுவதாக கேரள அரசு சொன்னால் அதற்கும் ஒப்புதல் அளிப்பதில்லை. உங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட வரையறையை வைத்துக் கொண்டு அதற்கும் தடை விதிக்கிறீர்கள். புதிய திட்டங்களை விரிவாக்கம் செய்வதற்கு நிதி ஒதுக்குவதில்லை. ஆனா இந்த பிளேயிங் வித் நம்பர்ஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எண்களை மாத்தி மாத்தி நாடாளுமன்றத்திலையும் பொது மேடைகளிலும் பத்திரிகையாளர் சந்திப்பிலையும் சொல்லி சொல்லி இந்த அரசு மாநிலங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இப்போது இந்த தென்னிந்தியா வழிகாட்டி இருக்கிறது. இதுதான் துவக்க புள்ளி. தேர்தல் வருகிற நேரத்தில் நேற்றைக்கு சித்தராமையா துவங்கினார், இன்றைக்கு pinarayiviyan களத்துக்கு வந்திருக்கிறார். அதிலும் டெல்லியில் வந்திருக்கிறார்கள். PTR கூட தமிழ்நாடு அரசின் சார்பில் பங்கேற்று இன்றைக்கு பேசியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியா ஓரணியில் திரண்டிருக்கிறது. இது இந்தியாவுக்கு அடுத்த கட்ட நகர்வை எடுத்து செல்வதற்கான முன்னோட்டமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இல்லை, சிலருடைய கருத்து என்னவா இருக்குன்னா, இப்போ நிதி பகிர்வுல அந்த பகிர்வு பிரச்சனையை எழுப்பக்கூடிய மாநிலங்கள் வந்து ஒன்றிய அரசு கூட இணக்கமாக இல்லை, ஒரு மோதல் போக்கை கடைபிடிச்சிக்கிட்டே வருது. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து தன்னுடைய மாநிலங்களில் சில இலவச திட்டங்களை அறிவிக்கிறாங்க, நிதியை தவறாக பயன்படுத்துகிறாங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. இன்றைக்கு கூட திமுகவினர் வந்து அந்த அல்வாவை வந்து ஒரு பேக்கெட் பண்ணி கொடுத்து மக்கள்கிட்ட கொடுத்து நிதி ஜீரோ இது போன்ற வாசகங்கள் சொல்றது வந்து இது வந்து ஒன்றிய அரசை மேலும் வந்து ஒரு மோதல் போக்கை தூண்டுறதா தானே இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒன்றிய அரசை பொறுத்தவரையில உங்களுக்கு நிதிச்சுமை Modi அரசு வருவதற்கு முன்பு 50 லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. இப்போது நிதிச்சுமை என்பது 125 லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. அதாவது கடன் பெற்றதன் மூலமாக. ஆனால் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களினுடைய எண்ணிக்கை என்ன? நாடாளுமன்றத்தில் விரிவாக்க பணிகள் குறித்து மட்டுமே சொன்னார்களே தவிர புதிய திட்டங்கள் குறித்து சொன்னார்களா? உதாரணமாக ரயில்வே நிலையங்களில், பல்வேறு ரயில் நிலையங்களில் Modi யோடு செல்ஃபி எடுத்துக் கொள்கிற திட்டம் என்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார்கள். அதற்கு நிதியை செலவு செய்ததற்காக நேற்றைக்கு கூட தயாநிதி மாறன் MP அவர்கள் இது குறித்து கேட்டார். அதனால் ஏதாவது பயன் இருக்கிறதா இந்திய துணை கண்டத்தினுடைய மக்களுக்கு? நீங்கள் அதில் ஒரு குறிப்பிட்ட நிதியை முடக்கி இருக்கிறீர்களே, எதன் அடிப்படையில் நீங்கள் முடக்கி இருக்கிறீர்கள் என்று கேட்டார். போன தேர்தலிலேயே 2019 நாடாளுமன்ற தேர்தலிலேயே எழுப்பப்பட்ட பிரதானமான பிரச்சனை என்னவென்று சொன்னால், விளம்பரங்களுக்கு ஒரு கணிசமான தொகை ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு செய்யப்படுகிறது. எதன் அடிப்படையில் இந்த செலவுகளை ஒன்றிய அரசு செய்கிறது என்கின்ற கேள்வியை கேட்டார்களா இல்லையா? அப்போ நீங்க ஆக்கப்பூர்வமான திட்டங்களுக்கு செலவு செய்தால் அது யாரும் விமர்சிக்க போவதில்லை. அப்படி அது விமர்சித்தாலும் அரசியல் ரீதியான விமர்சனங்கள். இப்போது வருகிற விமர்சனங்கள் ஒரு அறத்தின் பக்கம் நின்று தரக்கூடிய விமர்சனங்கள் தானே. நீங்கள் எதை செய்யவில்லையோ அதை சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிற அரசாக மாநில அரசுகள் இருக்கிறதா இல்லையா? அதிலும் குறிப்பாக நீங்கள் வஞ்சித்திருக்கிறீர்கள். உங்களால் வஞ்சிக்கப்பட்டு உங்களுடைய எந்த விதமான அணுகுமுறையும் ஒன்றிய அரசிலிருந்து மாநில அரசுக்கு இணக்கமாக இல்லை என்று தெரிந்ததற்கு பிறகு இந்த விமர்சனத்தை கூட வைக்கக்கூடாது என்று எதிர்பார்ப்பது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? நாங்க பாதிக்கப்பட்டிருக்கிறோம் சார். பாதிக்கப்பட்டவர்களுடைய குரல் என்பது இன்னும் உச்சஸ்தாயில் தான் இருக்குமே தவிர நாங்கள் அமைதியாகவே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பு எத்தகைய ஒரு இழிவான நடவடிக்கை. ஆக ஒடுக்க ஒடுக்க நாங்கள் ஒடுங்கிக் கொண்டே இருக்க வேண்டும், திமிரி எழவே கூடாது, திரும்பி பேசவே கூடாது என்பது ஒரு பாசிசத்தினுடைய முகம் தானே. எதன் அடிப்படையில் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள்? இங்கிருந்து பெறப்படுகிற நிதி இதை வைத்து முழுமையாக பயன்படுத்திக் கொள்கிற மாநிலங்கள் உத்தரப்பிரதேசமாக இருக்கிறது, முழுமையாக பயன்படுத்திக் கொள்கிற மாநிலங்கள் மத்திய பிரதேசமாக இருக்கிறது. ஆனால் அங்கே நீங்கள் வரி வருவாயை பெருக்கவில்லை. வரி வருவாயில் உங்களுக்கு போதுமான நிதி ஆதாரங்கள் அந்த மாநிலத்திலிருந்து கிடைக்கப்பெறவில்லை. இங்கெல்லாம் உங்களுக்கு நிதி ஆதாரங்கள் ஆதார சுருதியாக இருப்பது தென் மாநிலங்கள் தான். ஆனால் அதற்கு நீங்கள் நிதிகளை பாரபட்சமாக வழங்குகிறீர்கள் என்று சொன்னால் அந்த விமர்சனத்தை வைக்க கடமைப்பட்டிருக்கிற அரசாகத்தான் இந்த அரசு இருக்கிறது. யார் மக்களிடத்தில் பேசுவது?
இல்லை,
நிதி ஜீரோ என்று சொல்வது நீங்க ஜிஎஸ்டி மட்டும் கணக்கிட்டு சொல்றீங்க. ஒரு ரூபாய்க்கு 26 பைசா திருப்பி கொடுக்கிறது ஜிஎஸ்டியினுடைய நிலுவைத் தொகை. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம மாநில அரசுக்கு பயனீட்டாளர்கள் பெறுகிற தொகை என்பது ஒன்றிய அரசிலிருந்து தரப்படுகிறதா? உதாரணத்துக்கு பிரதமர் வீடு கட்டும் திட்டம்னு பேரா இல்லையா அந்த திட்டத்துக்கு? ஆனால் ஒன்றிய அரசு எவ்வளவு தருகிறது? அதற்கு எதற்காக பிரதமர் வீடு கட்டும் திட்டம் என்று பெயர் வைக்க வேண்டும்? முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டம் என்று பெயர் வைத்திருக்கலாமே. அல்லது திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடி தலைவர்கள் TM Nair பெயரால், வேறு சில தலைவர்கள் பெயரால், பனகல் அரசர் பெயரால் வீடு கட்டி கொடுக்கலாமே. அண்ணாவின் பெயரால் வீடு கட்டி கொடுக்கலாமே. பெரியாரின் பெயரால் வீடு கட்டி கொடுக்கலாமே. பெரியார் பெயரில் தானே சமத்துவபுரங்கள் அமையப்பட்டிருக்கிறது. அது மாநில அரசினுடைய மொத்த உழைப்பில் உருவாகி இருக்கக்கூடிய சமத்துவபுரங்கள் அல்லவா? அப்படியே பெயர்களை சூட்டி இருக்கலாமே. பேரு மட்டும் பிரதமர் வீடு கட்டும் திட்டம். ஆனால் வெறும் 80,000 ரூபாய் தான் சார் கொடுக்குறாங்க. ஆனால் மீதி இருக்கக்கூடிய தொகை என்பது மாநில அரசினுடைய தொகை. அப்போ நீங்க புதிய திட்டங்களுக்கு எவ்வளவு நிதிகளை இந்த மாநிலத்துக்கு நீங்கள் தந்திருக்கிறீர்கள்? அதனால தான் நான் உதாரணமா கர்நாடக மாநிலத்தினுடைய பிரச்சனையே சொன்னேன். கர்நாடக மாநிலத்துல புதிய மேலணை கட்டுவதற்கு, பத்ரா மேலணை கட்டுவதற்கு 5300 கோடி ரூபாய் நீங்க சாங்ஷன் பண்ணி எப்ப சொன்னீங்க? போன பட்ஜெட்ல நீங்க அறிவிச்சீங்க. போன பட்ஜெட்ல நீங்க அறிவிச்சீங்களா? அதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாராட்டுகள் எல்லாம் உங்களுக்கு சொல்லப்பட்டதா? இதுவரை ஒரு ரூபாய் தரவில்லை என்று சித்தராமையா சொல்கிறாரு. நீங்க சொல்கிற கணக்கு ஜிஎஸ்டிக்கு மட்டும்தான் பொருந்தும். மாறாக மாநில அரசுக்கு வளர்ச்சி திட்டங்களுக்கு தரப்பட வேண்டிய நிதி என்பது ஒரு ரூபாய் கூட தரப்படவில்லை. அதனாலதான் சொன்னேன், TR Balu அண்ணன் சொன்ன செய்தியை இப்போது குறிப்பிட்டு நான் சொன்னேனே, நீங்க நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்ட்ல இருந்து ஒரு ரூபாய் கொடுத்திருக்கிறீங்களா? இதே போன்றுதானே கேரளாவிலே ஒரு பெரிய வெள்ளம் பாதிக்கப்பட்ட போது சவுதி அரேபியா அரசு கேரளாவுக்கு உதவ முன் வந்தது. ஆனால் அதற்கு ஒப்புதல் தந்தார்களா ஒன்றிய அரசின் சார்பில்? அந்த பணமாவது கிடைக்கப் பெறுவதற்கு கேரளாவுக்கு வழிவகை செய்து தந்தார்கள். நீங்களும் தரமாட்டீங்க. நிதி தருகிறேன் என்று வரக்கூடிய ஏனைய உதவிக்கரங்களையும் தட்டி விடுவதற்கான வேலையை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய மனநிலை எப்படிப்பட்ட மனநிலையாக இருக்கிறது என்பதை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Modi அவர்கள் வந்து மாநிலங்களவையில் காங்கிரஸ் கட்சி குறித்து ஒரு கடுமையான விமர்சனங்களை முன்னெடுக்கிறாரு. மோடியுடைய வேலை அவர் வந்து காங்கிரஸ் கட்சியை விமர்சிக்கிறாரு, ஏன்னா அவர் வந்து எதிர் அரசியல் பண்றாரு, அவர் பேசுறாரு, ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி வந்து இப்போ ஒரு சர்ச்சையா இருக்கு. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த இந்திய நீதி ஒற்றுமை பயணம் வந்து தோல்வி அடைந்தால், ஒருவேளை தோல்வி அடைந்தால் வந்து நாட்டு மக்களுக்கு வந்து அது வந்து ஒரு பேரழிவு காலம் அப்படின்னு ஒரு குறிப்பிடுறாருல. அதாவது காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இது போன்ற வார்த்தைகள் சரியான்னு பாக்குறீங்களா? ஏன்னா ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி அவர்களுடைய வளர்ச்சிக்கு காரணம் வந்து பாஜகன்னு சொல்லப்படுது, ஏன்னா அவங்க தான் தொடர்ந்து விமர்சிக்கிறாங்க. மறுபக்கம் ராகுல் காந்தி அவர்களுடைய வீழ்ச்சிக்கு வந்து காங்கிரஸ் கட்சி தான் காரணம்னு சொல்றாங்கல்ல, இது சைடு பாக்குறீங்களா?
இல்ல, மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சொல்லிய செய்தி எதன் அடிப்படையில் சொல்லப்பட்டது என்பதை நான் சிந்திக்கவில்லை ஒன்று. ஆனால் மல்லிகார்ஜுன கார்கே சொன்ன செய்தியிலிருந்து நான் புரிந்து கொள்கிற செய்தி என்னவென்று சொன்னா, ஒருவேளை இந்த இந்திய பயணம், அவர் மேற்கொண்டிருக்கிற நீதி கேட்டு நெடும் பயணம், பாரத் நியாயா யாத்திரை வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் அது இந்தியாவுக்கு கிடைக்கப்பெற்ற தோல்வி என்றுதான் அவர் சொல்லி இருக்கிறார். அப்படித்தான் அந்த அவருடைய பேச்சு பொருள் புரிந்திருக்கிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன். இதுல ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கு சார். இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டுமா, பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாதான்னு நடைபெறுகிற யுத்த களம் இந்த தேர்தல். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அல்ல போட்டி. எல்லோரும் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், காங்கிரஸை அரியணையில் ஏற்றுவதற்கு இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டதாக நினைத்துக் கொள்கிறார்கள். இந்தியா கூட்டணியில் காங்கிரசும் அங்கம் வகிக்கிறது. ஆனால் காங்கிரஸை அரியணை ஏற்றுவதற்காக இத்தனை பேர் ஓரணியில் சேரவில்லை. ஒன்று, அதே பொருளோடுதான் மல்லிகார்ஜுன கார்கே இப்போது பேசியிருக்கிறார். ஏனென்று சொன்னால், இந்தியா என்கின்ற கட்டமைப்பு இருக்கிறது அல்லவா, அது மெல்ல மெல்ல சிதைக்கப்பட்டு விட்டது. இந்த உத்தரகாண்ட்ல இப்ப வந்துருச்சே, குடியுரிமை சட்டம் வந்துருச்சே, இப்போது பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்தி விட்டார்களே, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்தி விட்டார்களே.
சட்டம்.
அமல்படுத்தியதற்கு பிறகு இதுவரைக்கும் என்ன சொன்னாங்க? மத சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்தல் என்றுதான் பேசினார்கள். ஆனால் நாமெல்லாம் என்ன சொன்னோம்? மத சிறுபான்மையினருக்கு மட்டுமல்ல, மாறாக பெரும்பான்மை மதத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரிவுகளான இந்துக்களுக்கும் இது உள்ளடக்கம் தான், அவர்களையும் சேர்த்துத்தான் பாதிக்கும் என்று சொன்னோமா இல்லையா? பொது சிவில் சட்டத்துல இப்ப அமல்படுத்தியதற்கு பிறகு அத்தை மகளை திருமணம் செய்ய முடியாது என்கின்ற பிரச்சனை வந்திருக்கிறது. சொந்த மாமன் மகளை திருமணம் செய்ய முடியாது என்கின்ற பிரச்சனை வந்திருக்கிறது. ஒரு பெரிய பட்டியலை, யாரை யார் திருமணம் செய்ய வேண்டும் என்கின்ற பட்டியலை தந்ததற்கு பின்னால் நாடு இப்போது ஏங்கி தவிக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்தியா என்பதே சிதைக்கப்பட்டு விடும். இந்தியாவினுடைய மதச்சார்பின்மை, செக்யூலரிசம் அடியோடு குழி தோண்டி புதைக்கப்பட்டு விடும். ஒருமைப்பாடு நாசமாக போகும். இந்த இன்டகிரேட்டட் ஃபெடரேஷன் என்று சொல்கிறார்கள் அல்லவா, இந்த கூட்டாட்சி தத்துவம், இதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாத அளவிற்கு இந்தியாவை மாற்றி விடுவார்கள் என்கின்ற அச்ச உணர்வு தான் நாடு முழுக்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு. வேற என்ன விஷயத்துக்காக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி இவ்வளவு பெரிய நெருக்கடியை சந்தித்திருக்கிறதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? Modi அரசை வீழ்த்த வேண்டும் என்று களமாடி இருக்கிற காரணத்தால் அவருக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடி. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதற்காக? அரவிந்த் கெஜ்ரிவால் நேரடியாகவே சொன்னாரே சார், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், என்னை பாரதிய ஜனதா கட்சியில் சேர சொல்கிறார்கள், நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து விட்டால் என்னை இவர்கள் எல்லா வழக்குகளிலிருந்தும் விடுவித்து விடுவார்கள் பேசினாரா இல்லையா? அதைத்தானே நாம் பார்த்தோம். அஜித் பவாருக்கு நீங்க தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய சின்னத்தை ஒதுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? கட்சி அவரிடத்துல இருக்கிறதா, சரத்பவார் இடத்துல இருக்கிறதா? அப்ப அதற்கு முன்பு அஜித் பவார் மீது நீங்கள் வைத்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் என்ன ஆனது? அதே போன்றுதான் நீங்க வந்து ஏக்நாத் ஷிண்டேவை எந்த அளவுக்கு நெருக்கடிக்கு ஆளாக்கினீர்கள்? ஏக்நாத் ஷிண்டேவினுடைய வழக்குகள் எல்லாம் இப்போது புனித நீர் தெளிக்கப்பட்டு அது புனிதமாகிவிட்டதா? அவர் மீதான குற்றச்சாட்டுகள் எல்லாம் நிரூபிக்கப்பட்டு அதில் அவர் நிரபராதி என்று விடுதலையாகிவிட்டாரா? எதற்காக அவர் கையிலே அதிகாரத்தை நோக்கி தந்தீர்கள்? அப்போ உங்களுக்கு வளைந்து கொடுப்பவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து விட்டு அவர்களை நியாயவான்களாக நீதிமான்களாக மக்களிடத்திலே அடையாளப்படுத்துவீர்கள். உங்களை எதிர்ப்பவர்களை குற்றவாளிகளாக ஊழல்வாதிகளாக அடையாளப்படுத்துவீர்கள். இவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை இதற்கு முன்பு இந்திய துணைக்கண்டத்தில் சுதந்திரத்திற்கு பிறகு நடைபெறவே இல்லை. எமர்ஜென்சி காலத்தில் கூட இந்திரா அம்மையால் இந்த அளவுக்கு கோர தாண்டவம் ஆடவில்லை. ஆனால் Modi கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார். அதனால் அந்த அர்த்தத்தில் மல்லிகார்ஜுன கார்கே பேசியிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இந்த பயணம் வெற்றி பெற்றால் இந்தியா வெற்றி பெறும், இந்த பயணம் தோல்வி அடைந்தால் இந்தியா என்கின்ற நாடு உருகுலைந்து போகும் என்பது மல்லிகார்ஜுன கார்கேவினுடைய கருத்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய எதிர்கட்சிகளுடைய கருத்து அதுதான். இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றால் இந்தியா என்கின்ற நாடே இல்லாமல் போகும் என்பதுதான் பிரதானமான பேச்சு. அதுதான் உண்மையாக இருக்கிறது என்பதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு அன்றாட நடவடிக்கைகளும் சாட்சி.
மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களுடைய கருத்து ஏன் ஒரு விமர்சனத்துக்குள்ளாகுதுன்னா, கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார், 2026 தமிழ்நாட்டில் நாங்கள் கண்டிப்பாக ஆட்சியை பிடிப்போம், பாஜக ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லியிருந்தார். ஏன்னா ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைனாலும் அவர் ஒரு பாசிட்டிவ் மைண்ட் மனநிலையில் பேசுகிறாரு அப்படின்னு ஒரு கருத்துக்கள் முன் வச்சாங்க. அது மட்டுமல்ல, டெல்லியில் வந்து பாஜகவில் வந்து பல சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் உட்பட ஒரு சிலர் வந்து இணைஞ்சாங்க. ஒரு 17 பேருக்கு மேற்பட்டவர் வந்து இணைஞ்சாங்க. அனைவருக்குமே வந்து வயது வந்து ஒரு 80 ஒரு 70 இது போன்ற வயதானவர்கள். வயது ஒரு பிரச்சனை இல்லை என்றாலும் எல்லாரும் 40 வருடங்கள் 20 வருடங்களுக்கு முன்னாடி அரசியல் செய்தவர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து பாஜகவை வீழ்த்த முடியும்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவிலேருந்து இது போன்ற உறுப்பினர்கள்லாம் போய் சேர்றதை எப்படி பார்க்குறீங்க?
சார், அண்ணாமலை அரசியல் அறிவு என்பது கிஞ்சித்தும் இல்லாமல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அண்ணாமலையால் தான் அதிமுகவினுடைய கூட்டணியே உடைபட்டு போனது. அமித்ஷாவோடு எடப்பாடி பழனிசாமிக்கு பிணக்கு இல்லை, பாரதிய ஜனதா கட்சியோடு எடப்பாடி பழனிசாமிக்கு பிணக்கு இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தன்னுடைய ராஜ விசுவாசத்தை Modi க்கும் அமித்ஷாவுக்கும் ஒன்றிய அரசுக்கும் காட்டிக் கொண்டிருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இவருடைய அரசியல் பேச்சு, இவருடைய நாகரிகமற்ற அரசியல் நடவடிக்கையால் தான் இப்போது அதிமுக கூட்டணியை இழந்து விட்டார்கள். இப்போது கூட அமித்ஷா நேற்றைக்கு சொல்லி இருப்பது அதிமுகவுக்கான கதவுகள் திறந்திருக்கிறது என்றுதான் அவர் சொல்லி இருக்கிறார். நேற்று ஒரு ஊடகத்தினுடைய நேர்காணலில் அவர் பேசிய செய்தியை நான் ஊடகத்தின் வாயிலாக பார்த்தேன். என்ன சொல்றாரு? தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கதவுகள் திறந்தே இருக்கிறது, எந்த கட்சிக்கும் நாங்கள் கதவை அடைக்கவில்லை என்றது அதிமுகவுக்கான நேரடியான அழைப்பு தான். JP நட்டாவில் தொடங்கி அமித்ஷா வரை கூட்டணிக்காக பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமையை உருவாக்கியவர் அண்ணாமலை. இன்னொன்று, நீங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் வயது ஒரு பெரிய விஷயம் இல்லை சார், செயல்பட வேண்டும் என்கின்ற ஆற்றல், கொள்கை உறுதிப்பாடுதான். கலைஞர் தள்ளாத வயதிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியவர் தான். பெரியார் மூத்திர சட்டியை கையில் ஏந்தி கொண்டு குடல் இறக்கத்தை தூக்கி பிடித்துக் கொண்டு களமாடியவர் தான். வயது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா இவர்களெல்லாம் என்ன இம்பாக்ட் உருவாக்குவாங்க, அது ஒரு பக்கம். அதுக்கு முன்னாடி ஒரு கொசுறு செய்தியை சொல்லிடுறேன். இன்றைக்கு காலையில் செய்தியில் பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும். அவினாசியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதறாரு, என் பேரை வெளியிட்டுட்டாங்க, நான் போகவே இல்லைங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு, நான் இங்கதாங்க இருக்கேன், என்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, நான் வரலன்னு சொல்லிட்டேங்கன்றார். அப்போ பாரதிய ஜனதா கட்சி எதற்காக இந்த போலி கணக்குகளை காட்டுகிறது? இதன் மூலமாக நீங்கள் தமிழ்நாட்டில் என்ன அரசியலை சாதித்து விட முடியும் என்று கருதுகிறீர்கள்? பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர் முகாமில் இருக்கக்கூடிய மதிமுக, விடுதலை சிறுத்தை, திமுக, காங்கிரஸ் போன்ற அமைப்புகளிலிருந்து ஒருவரையாவது நீங்கள் அழைத்து போயிருந்தால் அரசியல் லாபம் என்று நீங்கள் கருதலாம். உங்களோடு கூட்டணிக்கு காத்திருந்த, உங்களோடு கூட்டணியில் இருந்த அதிமுகவிலிருந்து அழைத்து போகிறீர்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் கட்சியிலிருந்து சேலஞ்சர் துரையை கூட்டிட்டு போயிருக்கிறீங்க. தமிழழகன் திட்டக்குடி எம்எல்ஏ தேமுதிக 14 சீட்டு பிளஸ் ராஜ்யசபா கொடுத்தா யாரோட வேண்டுமானாலும் கூட்டணி வைப்போம்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு. கடந்த காலத்துல உங்கள் கூட்டணியில் போட்டியிட்ட கட்சி தேமுதிக. தேமுதிகவிலிருந்து இவங்கெல்லாம் உங்களுக்கு அரசியல் எதிரியா? இவர்களிடத்தில் இருந்த ஆட்களை அழைத்து போய் எண்ணிக்கையை உயர்த்தி இருக்கலாமே தவிர, மாறாக இவர்களுடைய அரசியல் என்பது எந்த வகையிலும் வளரவில்லை என்பதற்கு இது ஒரு சாதாரண உதாரணமாக இருக்கிறது. அண்ணாமலை தட்டி தூக்கிவிட்டார் என்றெல்லாம் பேசுகிறார்கள். அண்ணாமலைக்கு அரசியல் அறிவே இல்லாமல் தன்னுடைய தோழமை இயக்கத்திலிருந்து தங்களோடு நெடுங்க பயணிக்கின்ற இயக்கங்களில் இருந்து ஆட்களை அழைத்து கொண்டு போய் டெல்லியில் ஒரு கேவலமான அரசியலை செய்து டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்களை ஏமாற்றி அழைத்து வந்திருக்காரு. எவ்வளவு பெரிய அசிங்கம் சார். இன்னைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவினாசி சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாரு, நான் போகவே இல்லை, என்ன பொய்யா சொல்லிட்டாங்க, என் பேரை வாட்ஸ்அப்ல பார்த்தா நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு ஒரு இழிவான அரசியலை அரங்கேற்றி அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கேவலமான முகத்தை தந்திருக்கிறார் என்றுதான் நான் இந்த விஷயத்திலிருந்து புரிந்து கொள்கிறேன்.
திமுக தரப்பை சார்ந்த சிலர் சொல்லக்கூடிய விமர்சனம் என்னன்னா, அதாவது கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பாஜகவில் வந்து ரவுடிக்களை இணைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது பாஜகவினர் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு 20 வருடங்கள் 25 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களை தேடி பிடித்து தங்கள் கட்சியில இணைக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, இது எப்படி பாக்குறீங்க?
சார், உண்மையிலேயே நான் என்ன இதிலிருந்து புரிந்து கொள்கிறேன் என்று சொன்னா, இவ்வளவு காலதாமதத்துக்கு பிறகு இவர்களை எல்லாம் அழைத்து செல்வதன் மூலமாக என்ன லாபம் ஏற்பட்டு, அரசியலில் லாப நஷ்ட கணக்கு தான் சார் பிரதானம்.
இதனால் என்ன தாக்கத்தை? குழந்தை வேலுன்னு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை அழைத்து போயிருக்கிறாங்க. அவரால் ஏதாவது ஒரு தாக்கம் இருக்குமா? அவர் சொல்லி அவருடைய பக்கத்து வீட்டுக்காரன் ஓட்டு போடுவானா? அவர் யார் என்றாவது யாருக்காவது தெரியுமா? இப்போது சமகால அரசியல் 38 வருடங்களுக்கு முன்பு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர், அவரை அழைத்து கொண்டு போய் ஒரு கணக்கை காட்டி இருக்கிறார்கள். இதை போன்று 80களில் 85இல் 89இல் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களை எல்லாம் அழைத்து போயிருக்காங்க. அதனாலதான் அவங்க சொல்லிருக்காங்க, முதியோர் பென்ஷன் வாங்க வேண்டியவங்களை எல்லாம் அழைச்சிட்டு போய் கட்சியில சேர்த்து என்ன பயன்? VP Doraisamy இங்க இருந்து கூப்பிட்டு போறீங்களே, என்ன பயன் இருந்துச்சு? KP Ramalingam நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், திமுகவில் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்தவர், அவரை அழைத்து போனீங்களே, என்ன பயன் இருந்தது? எனவே திமுகவினுடைய இந்த விமர்சனம் என்பது உண்மையிலேயே தமிழ்நாட்டினுடைய விமர்சனம். திமுக மட்டும் சொல்லல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாமானியர்களும் அதையே தான் சொல்கிறார்கள். எதற்காக இவங்களெல்லாம் அழைச்சிட்டு போய் சேர்த்திருக்காங்க? அதுல 2-3 பேருக்கு நடக்கவே முடியல சார். கைத்தாங்களா கூட்டு போய் டெல்லி குளிர்ல கொண்டு போய் கட்சியில சேர்த்திருக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? பிரச்சாரம் பண்ணுவாங்களா? அல்லது தொடர்ந்து இயங்கி விடுவார்களா? அரசியலில் தங்களுக்கு எந்த அங்கீகாரமும் இல்லாமல் தானே ஓய்வில் இருந்தார்கள் அவர்கள். ஓய்வு பெற்றவர்களை எல்லாம் அழைத்து வந்து நீங்கள் இயக்கத்தில சேர்த்திருக்கிறீர்கள், அதனால் ஏதாவது பயன் இருக்க போகிறதா? எந்த பயனும் இல்லை. மாறாக ஒரு நாள் செய்திக்காக அண்ணாமலை இந்த வேலையை செய்திருக்கிறார். இதற்காக ஒரு பெரிய கூட்டத்தை டெல்லிக்கு அழைத்து கொண்டு எல்லோரையும் அழைத்து போயிருக்கிறார். வானதி சீனிவாசனிலிருந்து நயினார் நாகேந்திரனிலிருந்து KP ராமலிங்கத்திலிருந்து அவ்வளவு பேரும் இங்கிருந்து புறப்பட்டு போயிருக்கிறார். ஒரு நாடகத்தை டெல்லியில் வைத்து அரங்கேற்றிருக்கிறார் அண்ணாமலை என்றுதான் சொல்ல வேண்டும்.
நன்றி தோழர், நிறைய விஷயங்களை நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.